வணக்கம். இன்னைக்கு வீடியோல சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2023ல கும்ப ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்திடலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அதே மாதிரி உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்டான ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இதுலெல்லாம் இந்த வீடியோவோட லிங்க் நீங்க வைக்க மறந்துடாதீங்க. அப்ப மத்த கும்பராசிக்கும் இந்த வீடியோ பயன்படும். கும்பராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் உங்கள் ராசிக்குள் வருகிறார். உங்கள் ராசி அதிபதியும் சனி பகவான் தான். அவர் உங்கள் ராசிக்குள் வருவது ஜென்ம சனி காலம். ஜென்ம சனி பாடாய்படுத்துமா, அவஸ்தை தருமா, இல்ல என்ன செய்யும் அப்படின்னு பல்வேறு நபர்களுக்கு குழப்பம் இருக்கு. நிறைய கும்பராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சியை பயத்தோட எதிர்கொள்கிறார்கள். ஆனா எந்த விதத்திலும் சனி பகவான் இந்த ஜென்ம சனியில் எந்த ஒரு பாதிப்பையும் தரமாட்டார். நிறைய ராசியில ஜென்ம சனினா கஷ்டம், பல பிரச்சனைகள் தருவார்னு சொல்லுவாங்க. ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசி அதிபதியின் தன்மைக்கும் ஏற்ப பலன்கள் மாறுபடும். ஒரே மாதிரி எல்லா ராசிக்கும் பலன்கள் எப்பொழுதுமே இருக்காது. அதன் அடிப்படையில இந்த ஜென்ம சனி கும்ப ராசிக்கு நல்ல பலன்களையே தரும். ராசி அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெறுகிறார். அவரோட சொந்த வீடு இந்த கும்பராசி. தன் வீட்டிற்கு தானே எந்த விதத்திலும் துரோகத்தையோ பங்கத்தையோ செய்ய மாட்டார். அதனால இந்த ஜென்ம சனி கும்பராசிக்கு பயப்படுறபடி எந்த ஒரு பெரிய நெகட்டிவையும் கொடுத்து விடவே மாட்டார். அதனால கவலையே இல்லாமல் இந்த சனி பெயர்ச்சியை நீங்கள் எதிர்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பையும் உங்களுக்கு தராது. ராசியில் இருக்கும் சனி பகவானுக்கு 3, 7, 10 ஆகிய பார்வைகள் உண்டு. அதன்படி 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதை வைத்துதான் இந்த சனிப்பெயர்ச்சியின் பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். 10ஆம் இடத்தை தொழில்காரகனான சனி பகவான் உங்களோட ராசியில் அமர்ந்து பார்ப்பதால் தொழிலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். அன்றாட வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கும் இது ஏற்றம் தரும் காலகட்டமாக இருக்கும். அது மாத ஊதியமோ வார ஊதியமோ தினக்கூலியோ எல்லோருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு உறுதியாக தரும். தொழில், வியாபாரம், வேலை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு. ஜென்மச்சனி எந்த ஒரு கஷ்டத்தையும் தராதுன்னு சொல்லியாச்சு. அப்ப எச்சரிக்கை அப்படின்னு எதுவும் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கு. அது உங்களோட ஆத்திரத்தையும் உங்களோட கோபத்தையும் குறைக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி யாரையும் எளிதில் நம்பாம அவங்க சொன்ன கருத்துல உண்மை இருக்கா, அது சரியா அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து முடிவெடுக்கணும். இந்த ஒரு எச்சரிக்கையை மட்டும்தான் நீங்க ஃபாலோ பண்ணணும்.
மற்றபடி இந்த சனிப்பெயர்ச்சி எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு தொந்தரவையும் கொடுக்காமல் மிக அருமையான பலன்களையும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அனுகூலத்தையும் உறுதியாக பெற்றுத்தரும் சனிப்பெயர்ச்சியாக கும்பராசியினருக்கு இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியில தொழில் வியாபாரத்துல ஒரு அருமையான நிலை இருக்கும். ஆனா கடுமையான போட்டி இருக்கும். கடுமையான போட்டியை சமாளிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதனால இந்த கடுமையான போட்டி இல்லாத தொழில்னு சொல்லி இன்னைக்கு உலகத்தில் எந்த தொழிலுமே இல்லை. அப்ப உங்களுக்கு கடுமையான போட்டி இருப்பதால் நீங்க ஏதாவது ஒரு புது யுக்திகளை, ஒரு தொழில்நுட்பத்தை, ஏதாவது ஒன்றை புதுமையை புகுத்தி, மொத்தத்துல புதுமையை புகுத்தி வியாபாரத்தையும் தொழிலையும் செய்யக்கூடிய ஒரு அருமையான வழியை சனி பகவான் காண்பிப்பார். அதை பயன்படுத்தி நீங்கள் தொழில் போட்டியை, தொழிலில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு சவாலையும் எளிமையாக எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் புதிய முயற்சிகள் கைகூடும். அது தொழில், வியாபாரம், வேலை, படிப்பு அல்லது அரசியல், ஆன்மீகம், இந்த மாதிரி எல்லா துறையிலுமே உங்களுக்கு புதிய முயற்சிகள் கைகூடும். வேலை விஷயமாக நீங்க வெளியூர் பயணம் மேற்கொண்டால் அந்த பயணம் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி மாவட்டத்தில் ஏதேனும் போட்டிகளில் கலந்து கொண்டால், ஏதாவது பந்தயங்களில் கலந்து கொண்டால் அதில் நீங்கள் வெற்றி வாகை சூடும் அருமையான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்வதால் குடும்பத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கிவிடும். உறவினர்கள், நண்பர்களுக்கு இடையே இருந்த மனக்கசப்பு நீங்கும். உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய பெயர் ஏதாவது ஒரு வேலையின் காரணமாக அல்லது ஏதாவது ஒரு பொறுப்பினால் மற்ற நபர்களின் தூண்டுதலினால் கலங்கப்பட்டிருந்தால் நீங்க பழையபடி உங்களோட பெயரையும் புகழையும் மீண்டும் நிலைநாட்டுவீர்கள். தவறு செய்தவர்கள் யார் உங்களை தேவையில்லாம பழி சொன்னார்களோ அவர்களோட குணத்தை மற்றவர்கள் புரிந்து கொண்டு உங்களை மீண்டும் நேசிக்க ஆரம்பிப்பார்கள். உங்க குடும்ப உறுப்பினர்கள், உறவுகள் உங்கள் மீது தேவையில்லாத ஒரு கருத்தை சொல்லியிருந்தா அந்த கருத்தில் இருந்து அவர்கள் பின்வாங்கிவிட்டு மீண்டும் உங்களோடு பாசத்தையும் அன்பையும் உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சியின் காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். பல நபர்களோட வாழ்க்கையோ வியாபாரத்திலேயோ தொழில் பார்ட்னர் அல்லது லைஃப் பார்ட்னரோட எப்பவும் பிரச்சனை வரத்துக்கு மிகப்பெரிய காரணம் ஈகோவும் கௌரவம் பார்க்கறது தான். அந்த மாதிரி ஈகோ கௌரவத்தினால் பிரிந்த தம்பதியினரோ பிரிந்த தொழில் கூட்டாளியோ மீண்டும் இணைவதற்கான அருமையான அமைப்பு காணப்படுவதால் கண்டிப்பாக உங்கள் தொழில் பார்ட்னர் அல்லது உங்களோட வாழ்க்கை துணை மீண்டும் உங்களோடு இணைந்து வாழ்க்கையை தொடங்குவார்கள். தொழில்ல உங்க பார்ட்னர் பிரிஞ்சு போயிருந்தவர் மீண்டும் தன் தவறை உணர்ந்து அவரோட செய்த செயலுக்கு மனம் வருந்தி உங்ககிட்ட மீண்டும் வந்து இணைவார். அந்த மாதிரி அவர் இணைவதால் உங்கள் தொழிலில் மீண்டும் மிகப்பெரிய ஒரு வேகம் எடுக்கும். மிகப்பெரிய ஒரு வியாபாரத்தில் ஒரு உச்ச நிலையை அடைவதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி நீண்ட காலமாக திருமண தடையால் பாதித்த கும்ப ராசியினருக்கு திருமணம் கைகூடி வரும். நல்ல வரன் அமையும். வாழ்க்கை துணை நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு அமைவார்கள். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் வயது தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். தொழில் வியாபார ஸ்தலத்தை நீங்கள் புதுப்பித்து அதற்காக கொஞ்சம் பணத்தை செலவு செய்து அதை இப்ப இருக்கிற காலகட்டத்திற்கு ஏற்ப அழகுபட நீங்கள் பராமரிப்பீர்கள். நீங்க எந்த ஒரு கட்டிடத்தையும் மீண்டும் அழகுபடுத்தி நம்ம பழையபடி நம்ம பராமரிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கி காணப்படும். அதற்காக நீங்க செலவு செய்யறதும் அதுக்காக நீங்க நேரம் ஒதுக்குற மாதிரி காலகட்டமாக இருக்கும். அப்ப பழைய பில்டிங்கா இருக்கலாம், பழைய எந்த ஒரு கட்டிடங்களும் வண்டி வாகனங்களும் புதுப்பிக்கப்பட்டு புது பொலிவுடன் காட்சி தரக்கூடிய அமைப்பை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் ஏதேனும் இயந்திரங்களை நீங்கள் பயன்படுத்துபவராக இருந்தால் அந்த இயந்திரங்கள் பழுதாகி இவ்வளவு நாள் நின்று போயிருந்ததுன்னா இப்போ அதற்கான உதிரி பாகங்கள் கிடைத்தோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்துல சர்வீஸுக்கான ஆட்கள் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் அந்த நபர்கள் இப்பொழுது கிடைப்பார்கள். அதனால உங்களோட பழுதான இயந்திரங்கள் மீண்டும் உற்பத்தியை தொடங்குவதற்கு இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக உங்களுக்கு கைகூடி வரும். இந்த ஜென்மச்சனி காலத்தில் சனி பகவானை அனுதினமும் வழிபட மறக்கவே கூடாது. இந்த ஜென்ம சனியில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானாக இருக்கலாம், அல்லது குச்சனூர் சனி பகவானா இருக்கலாம், இல்லைன்னா திருக்கொல்லிக்காட்டில் இருக்கும் பொங்கு சனீஸ்வர பகவானா இருக்கலாம். இவர்களில் யாராவது ஒருவரை வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் சென்று வழிபட்டு வாருங்கள். ஏழை குழந்தைகளுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் உதவிகள் செய்ய மறந்து விடாதீர்கள். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு செயற்கை உடல் பாகங்களை வாங்கி கொடுத்தால் இந்த ஜென்மச்சனி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் நீங்க மறக்க முடியாத ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிகழ்த்திவிட்டு தான் செல்லும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான காலகட்டம் நிலவுவதால், உன்னதமான சனிப்பெயர்ச்சியாக இருப்பதால் நீங்கள் இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த ஜென்ம சனி உங்களுக்கு அதிர்ஷ்ட சனியாகவே இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்னொரு ஸ்பெஷல் வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.